ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ சந்தித்து வந்த கஷ்டங்களிலிருந்து இன்று முதல் முழுமையாக விடுதலையை பெறப்போகின்றாய். thiruchendur முருகனின் வாக்கு இது. உன் வாழ்வில் இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் செல்வ வளத்தையும் உன் வாழ்க்கை கண்டு கொண்டாடி மகிழப் போகின்றது. துன்பங்களையும் துயரங்களையும் எப்பொழுதும் தூக்கி சுமந்து கொண்டே இருக்காதே. இன்பங்களை அனுபவிக்க தவறி விடுவாய். அனைத்தையும் மறந்துவிட்டு உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகளில் நீ கவனத்தை செலுத்து. உன்னை தேவையில்லாத விஷயங்கள் மட்டும்தான் உன்னை விட்டு விலகும் என்பதை நம்பு. நேர்மையாக இருப்பவர்கள் எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த இடத்தில் பிரச்சனை வந்து நிற்கத்தான் செய்யும். நேர்மையை கைவிட்டு வாழ்பவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் நேர்மையாக வாழ்பவர்களை நினைத்தால் அவர்கள் வாழ விடுவது இல்லை. ஆனால் இறைவனின் துணை நேர்மையாக இருப்பவர்களிடம் அதிகமாக இருக்கின்றது. போலியான வேஷம் உனக்கு போட தெரியாது, யாரிடமும் போலியாக நடிக்க தெரியாது. இப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த உன்னிடம் நான் எப்பொழுதும் நிறைந்தே இருக்கின்றேன். உன்னால் முடிந்தவரை பிறரிடம் நீ அன்பாக இருக்கின்றாய், அரவணைப்போடு நடந்து கொள்கின்றாய், பாசத்தோடு பழகுகின்றாய். எந்த ஒரு போலி வேடங்களையும் நீ பிறரிடம் போடுவது இல்லை. ஆனால் உன்னை பற்றி தெரியாமல் அவர்கள் உன்னிடம் போலியாக நடந்து கொள்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அன்பாய் இருப்பதை காட்டிலும் பிறரிடம் உண்மையாய் இருப்பது என்பது மிகவும் முக்கியமானது. அதை மறந்து உன்னிடம் செயல்படுகின்றார்கள். அவர்களிடத்தில் நான் மாற்றத்தை கொண்டு வந்து உன் வாழ்விற்கு துணையாக அவர்கள் இருக்கும்படி மாறுவார்கள். ஒருவரிடம் எவ்வளவு உரிமை நமக்கு இருக்கின்றது என்பதை புரிந்து வைத்துதான் அவர்களிடம் பேசி பழக வேண்டிய நிலை உள்ளது. நம்முடைய உரிமை எந்த அளவிற்கு என்று நாம் தீர்மானித்து வைத்துவிட்டு அதன் பின் பழக ஆரம்பித்தால் எந்த ஒரு அவமானமும் இழப்பும் நமக்கு ஏற்படாமல் இருக்கின்றது. உரிமை இருக்கின்றது என்று அதிக அளவில் உரிமைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் அந்த இடத்தில் அவமானப்பட வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. என் அன்பு குழந்தையே, யாரையும் பதிலுக்கு பதில் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் துளியும் உன்னிடம் எழுவது கிடையாது. சில சமயங்களில் வாழ்க்கையின் விரக்தி அந்த நிலைக்கு உன்னை கொண்டு சென்றாலும் மறுகணமே அந்த எண்ணம் உனக்கு அழிந்து விடுகின்றது. உன்னுடைய அடிமனதில் இருக்கக்கூடிய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் என்ன, உன்னுடைய வாழ்க்கை எப்படி நீ வாழ விரும்புகின்றாய் என்று முழுவதுமாக அறிந்திருக்கும் நான் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். அதில் நியாயத்தை தவிர வேறு இல்லை. அந்நியாயமான ஆசைகளை ஒரு பொழுதும் என் குழந்தையாகிய நீ மனதில் கொண்டது இல்லை. உன்னுடைய நியாயமான ஆசைகளை கூட நிறைவேற்றாமல் நான் இன்னும் இருப்பது எனக்கே கடினமாக இருக்கின்றது. அத்தனையையும் விரைந்து நிறைவேற்றி கொடுக்க தயாராகிவிட்டேன். நெருப்பை விட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு மிகவும் சக்தி அதிகமாக இருக்கின்றது. நெருப்பு சுட்டால் கூட ஆறிவிடும், ஆனால் வார்த்தைகளில் சுட்டால் அது வடுவாக ரணமாக மாறி காலம் முழுவதும் மனதிற்குள் வலிகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. பேசும் வார்த்தைகளை ஒவ்வொருவரும் நிதானமாகவும் இனிமையானதாகவும் பிறருடைய மனதை காயப்படுத்தாத அளவிற்கும் பேசினால் பிரச்சனைகள் எப்பொழுதும் தோன்றுவது இல்லை. சிலருடைய வார்த்தைகள் அதிக அளவில் வலிகளை ஏற்படுத்துவதால் மனம் மிகவும் காயமடைந்து போயிருக்கின்றாய். அந்த காயத்திற்கு இனிமையான மருந்தை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் சுகமாக வாழ்வதற்கு நான் வழி செய்ய வந்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டும் என்று சில வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். முடியும் தருவாயில் இப்பொழுது இருக்கின்றது. அதை நீ பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் ஒரு சில தினங்களில் கிடைத்தும் விடும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் மிக பெரிய அளவில் வெற்றியை பெறும். சிறந்த மாற்றத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். பல நேரங்களில் நீயே உனக்கு ஆறுதலாக இருந்திருக்கின்றாய். தைரியத்தை சொல்லி மனம் தேற்றி கடந்த காலத்தை மறந்து கடந்து வந்து நிகழ்காலத்தில் வாழ முற்பட்டிருக்கின்றாய். பக்குவப்பட்ட நிலையை நீ அடைந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு எல்லா விதமான நலன்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இன்று சிலர் முகம் கொடுத்து பேசவில்லை என்று வருந்தாதே. அவர்களே மூச்சுக்கு 300 தடவை உன்னுடைய பெயரை சொல்லக்கூடிய அளவிற்கு மாற்றத்தை அவர்களிடத்தில் நான் கொண்டு வருவேன். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், மாறக்கூட செய்யட்டும். ஆனால் உன்னிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் மாறாமல் இருக்க வேண்டும். உன்னை பற்றி சிலர் தவறாக புரிந்து கொண்டு தவறான வார்த்தைகளை பேசிக்கொண்டு குறை கூறிக்கொண்டு இருந்தால் கூட அவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்துவிடு. மாற்றங்கள் எல்லோரிடத்திலும் வரத்தான் செய்யும். ஒவ்வொருவரிடத்திலும் நீ யார் என்று நிரூபித்து கொண்டு இருக்க முடியாது. காலம் அந்த வேலையை தானாக செய்யும். கவலைகளை உன் மனதில் இருந்து அழித்து விடு. நீ வீழ்ச்சி அடைய பிறக்கவில்லை, வாழ பிறந்திருக்கின்றாய். மனதிற்குள் எத்தனை காயங்களை சுமந்து கொண்டிருந்தாலும் அத்தனை காயங்களையும் போக்கித்தர நான் இருக்கின்றேன். இந்த கந்தனின் துணையோடு உன்னுடைய வாழ்க்கை நலமானதாக மாறும். தங்கத்தில் செய்த ஊசி என்பதற்காக அதை எடுத்து நாம் கண்களில் குத்தி கொள்ள முடியுமா? எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் நம் உணர்வுகளை சிலர் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களிடமிருந்து விலகி இருப்பது உன்னுடைய வாழ்விற்கு நலமானதாக இருக்கும். உடனேயே வைத்து கஷ்டப்பட்டு கொண்டு எவ்வளவு காலம் இருப்பாய்? சற்று விலகி இருந்து பார், உன்னுடைய உண்மையான அன்பு புரிய வரும். கவலைகளை எல்லாம் மறந்து குழந்தை போல நீ இரு.
முழுவதுமாக மனம் விட்டு சிரி. இந்த கந்தனை நினைத்து உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்துவிடும் என்று முழுமையாக நம்பு. நீ நினைத்ததை எல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் பூர்த்தி செய்து கொடுப்பேன். வாழ வழி இல்லையே என்று தவிக்காதே. அத்தனை வழிகளையும் நான் உருவாக்கி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் உன் பின்னால் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். ஒரு சில பாடங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில சோதனைகளை அனுமதிக்கவும் செய்கின்றேன். புரிந்து கொண்ட மாத்திரத்திலேயே அத்தனை சோதனைகளையும் விலக்கியும் வைக்கின்றேன். நீ ஒரு நல்ல மனிதனாக இந்த புவியில் வாழ்ந்து வருகின்றாய். அதை யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. காலம் அனைத்தையும் சிறப்பாக செய்யும். நீ யார் என்பதை அனைவரிடமும் புரிய வைத்துவிடும். போலிகள் வெகு நாட்கள் வாழ முடியாது. உண்மை எப்பொழுதும் சாகாது. உண்மை நிலைத்து நிற்கக்கூடியது. போலிகளை எல்லாம் கண்டு அஞ்சாதே. உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்ற உன்னாலும் முடியும், என்னாலும் முடியும் என்கின்ற பொழுது கவலை எதற்கு? மற்றவர்களுக்கு தைரியமும் தெளிவும் சொல்லக்கூடிய அளவிற்கு உன்னிடம் பக்குவம் இருக்கின்றது. நீயே தைரியத்தை இழந்தது போல உணர்ந்து கொண்டு இருக்காதே. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை யோசிப்பவர்கள்தான் வாழ தெரிந்தவர்கள். நீ வாழ தெரிந்தவனாக இரு. எந்த அளவுக்கு உயர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த அளவிற்கு வாழ்க்கை சோதனை என்கின்ற பெயரில் பல பாடங்களை கற்றுக் கொடுக்கத்தான் செய்யும். அத்தனையையும் கற்று அந்த வாழ்க்கை தேர்வில் வெற்றி பெறுவதுதான் நம்முடைய கடமை. வாழ்க்கை தேர்வில் நீ வெற்றி பெறுவாய். அனைத்து பாடங்களையும் நன்றாக கற்றிருக்கின்றாய். உன் வாழ்விற்கு மகிழ்ச்சி நிலையானதாக இனி கிடைக்கும்.